வேதத்துல ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. பன்னிரண்டு வருடம் ஒரு அம்மா வியாதியினால பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு வருடம் ரெண்டு வருடம் அல்ல, பன்னிரண்டு வருடம். பன்னிரண்டு வருடம் வியாதியினால பாதிக்கப்பட்ட ஒரு அம்மாவிடத்துல யாரோ ஒருத்தர் மூலமாக இயேசுவை குறித்து கேள்விப்பட்டார்கள். ஏன்னா அவங்களுடைய வியாதி அப்படிப்பட்ட வியாதி. அந்த வியாதிக்காக எத்தனையோ மருத்துவரிடத்துல போனார்கள். ஆனா பன்னிரண்டு வருடமாக சுகம் கிடைக்கல. ஒவ்வொரு மருத்துவரையா பார்க்க போகிற பொழுது பணம் இல்லாததுனால அவங்களுடைய ஆஸ்தியை விற்று மருத்துவரிடத்துல போவார்களாம். கடைசியில பாத்தீங்கன்னா எந்த ஆஸ்தியுமே இல்லை. அவங்கள்ட்ட சொத்தெல்லாம் போச்சுது, அவங்களுடைய பணம் எல்லாம் போச்சுது, எல்லாமே போன நிலைமையில யாரோ ஒருத்தர் ஏசப்பா கிட்ட போனா உனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க, அந்த வார்த்தையை அப்படியே விசுவாசித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கே வருகிறார் அப்படின்னு தேடி போனாங்க. போய் பார்த்தா ஏசப்பா வர இடத்துல திரள் கூட்ட மக்கள். ஏன்னா ஏசப்பா எங்கெல்லாம் வராரோ அங்கெல்லாம் வந்து மக்கள் கூடிருவாங்க. ஏன்னா அவர் போகிற இடத்துல எல்லாம் அற்புத அடையாளங்களை நடப்பிப்பார். குருடர்களுக்கு பார்வை கொடுப்பார், சப்பானிகளை நடக்க பண்ணுவார், குஷ்டரோகிகளை சுகமாக்குவார், வியாதிப்பட்டவர்களை சுகமாக்குவார், பிசாசு பிடித்தவங்களை சுகமாக்குவார். இப்படி அற்புத அடையாளங்களை நடப்பிக்கிறதுனால ஏசப்பா ஒரு இடத்துக்கு வர்றாரு அப்படின்னா திரளான மக்கள் கூடிருவாங்க. பாருங்க, பன்னெண்டு வருஷமா வியாதிப்பட்ட அந்த அம்மாவும் ஏசப்பாவை பார்த்து அங்க போய் ஒரு ஜெபம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு போய் பார்த்தா ஏராளமான மக்கள், அவர் கிட்டவே போக முடியாத சூழ்நிலை. ஆனா முடிவு பண்ணாங்க, எப்படியாகிலும் சரி அவருடைய வஸ்திரத்தின் தொங்கல் ஓரத்தையாவது தொற்றணும்னு முடிவு பண்ணி கூட்டத்துக்குள்ள முண்டி அடிச்சு கஷ்டப்பட்டு ஏசப்பாவுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை போய் தொட்டாங்க. பாருங்க, தொட்ட மாத்திரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து சுகமளிக்கிற வல்லமை அந்த அம்மாவுடைய சரீரத்திற்குள்ளே பாய்ந்து சென்றது. பாருங்க, உடனே பன்னெண்டு வருஷமா வந்து வியாதிப்பட்டு அவங்க வியாதிக்காக எல்லா மருத்துவரையும் பார்த்தாங்க. எந்த மருத்துவராலையும் சுகம் கொடுக்க முடியல, அந்த வியாதியை குணமாக்க முடியல. ஆனா ஏசப்பா கிட்ட வந்தாங்க. ஒரே ஒரு நொடி பொழுதுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதமான சுகத்தை கொடுத்து வாழ வைத்தார். பாருங்க, அவங்களுக்கு இருந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பன்னெண்டு வருஷமா வியாதி நிமித்தமா போராடினாங்க. சொத்தெல்லாம் போச்சு, பணம் எல்லாம் போச்சுது, வியாதிக்காகவே மருத்துவமனை மருத்துவமனை டாக்டர் அப்படின்னு போனாங்க.
கடைசியில அவங்களுக்கு சுகமே கிடைக்கல. ஆனா ஏசப்பா கிட்ட வந்தாங்க, சுகம் கிடைத்தது. அவங்க வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம் எல்லாமே வந்துச்சுது. பாருங்க, அந்த இயேசுவை தான் நாங்க உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறோம். எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இங்க ஏசப்பா உங்களை தேடி வந்திருக்கிறார். ஏசப்பா முப்பத்தி மூன்று வருடங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து கடைசியில எல்லா மனிதனுடைய பாவத்துக்காக சாபத்துக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூணாவது நாள் உயிரோடு எழுந்த அந்த இயேசு கிறிஸ்து ஆவியாயிருக்கிறார். எங்கெல்லாம் அவரை கூப்பிடுறோமோ அங்கெல்லாம் அவர் வருவார். இங்க வந்திருக்கிறார். எதற்காக அப்படின்னா உங்களுக்கு ஒரு சுகத்தை தருவதற்காக, உங்க வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை தருவதற்காக, உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தருவதற்காக, எல்லாவற்றிற்கும் மேலாக பாவ மன்னிப்பு நிச்சயத்தை உங்களுக்கு கொடுப்பதற்காக ஏசப்பா இங்க வந்திருக்கிறாங்க. பன்னெண்டு வருஷமா வியாதிப்பட்ட அந்த அம்மாவுக்கு சுகம் கொடுத்த ஆண்டவர் இங்க இருக்கிறார். ஒருவேளை நம்ம கண்ணுக்கு தெரியல, ஆனா இங்க ஏசப்பாவுடைய பிரசன்னம் இருக்கிறது. தேவதூதர்கள் இங்க இருக்கிறார்கள். அந்த அம்மாவை போல ஒருவேளை நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஏதோ ஒரு காரியத்துல வெற்றி கிடைக்காம ஜெயம் கிடைக்காம நீங்க அங்கங்க அலைந்து கொண்டிருக்கலாம். அந்த அம்மா எல்லா இடத்துக்கும் போனாங்க, ஆனா ஒரு சுகமும் கிடைக்கல, ஒரு சமாதானமும் கிடைக்கல. ஆனா ஏசப்பா கிட்ட வந்ததுனால எல்லாமே கிடைச்சது. நீங்களும் அங்கங்க அங்கங்க சமாதானத்திற்காய் சந்தோஷத்திற்காய் ஓடி திரிந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்க ஏசப்பா கிட்ட வாங்க, எங்கேயுமே கிடைக்காத சமாதானம், சந்தோஷம், நிம்மதி ஏசப்பா கிட்ட உண்டு. என் வாழ்க்கையில இருபது வருஷத்துக்கு முன்னாடி சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம எங்கெங்கோ ஓடிக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரு நாள் நான் எப்படி உங்ககிட்ட வந்து சொல்றேன், அதே போல நான் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருந்தேன். அப்போ வந்து ரெண்டு பேர் சொன்னாங்க, ஐயா இயேசுவை நம்புங்க, நீங்க சமாதானமா சந்தோஷமா நிம்மதியா வாழலாம், சுகம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு இயேசுவேன்னு கூப்பிட்டேன் பாருங்க. ஏசப்பா என் பக்கத்துல வந்தாங்க, என்னை தொட்டாங்க, சுகமாக்குனாங்க, வாழ வச்சாங்க, சந்தோஷம் சமாதானம் நிம்மதியை கொடுத்து ஆசீர்வைத்தாங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஐயா அம்மா நீங்க இயேசுவை கும்பிடுங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்க பக்கத்துல வருவார், உங்களை ஆசீர்வதிப்பார், வாழ வைப்பார். பன்னிரண்டு வருடமா பெரும்பாடில் இருந்த வியாதியில் இருந்த அந்த அம்மாவுக்கு சுகம் கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கு சுகம் கொடுக்க அவர் வல்லமை உள்ள தேவன். இப்போ உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். இப்போ உங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம். இருக்கிற இடத்துல இருந்து ஏசப்பான்னு நீங்க மனசுல நீங்க நினைச்சு பாருங்க, உங்க காரியங்கள் எல்லாம் கை கூடி வருவது நிச்சயம். ஏசப்பாவை நம்புனா இந்த பூமியிலேயே ஆசீர்வாதமா வாழலாம். நாம மரித்த பிற்பாடு சொர்க்கத்திற்கு பரலோகத்திற்கு போகலாம். நம்மளை பரலோகத்திற்கு சொர்க்கத்துல கொண்டு போய் வாழ வைக்கிறதுக்காகத்தான் ஏசப்பா சிலுவையில ரத்தம் சிந்தினாங்க.
எல்லா ரத்தத்தையும் சிந்தினாங்க. அந்த ரத்தம் நம்ம பாவத்தை மன்னிக்கும். அதனால ஏசப்பா கிட்ட வாங்க, அவர் உங்களை வாழ வைப்பார். உங்களுக்காக இப்பொழுது நான் ஜெபம் ஜெபம் பண்ண போறேன். இருக்கிற இடத்துல நீங்க கண்களை மூடி ஏசப்பா மனசுல நினைச்சா போதும், ஏசப்பா உங்க மனசுல வருவாங்க, உங்களை ஆசீர்வதிப்பாங்க. பரலோக தகப்பனே, ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட இணைந்து யாரெல்லாம் உம்மை நினைக்கிறார்களோ அவங்களெல்லாம் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. பன்னெண்டு வருடமா பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரிய நீங்க சுகமாக்கினீங்க. அதே போல இன்றைக்கு யாரெல்லாம் வியாதிப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நீங்க சுகமாக்கி வாழ வைங்கப்பா. ஆசீர்வதிங்க. அந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களை ஆசீர்வதிங்கப்பா. உங்களை நம்புனா பரலோக பாக்கியம், உங்களை நம்புனா ஆசீர்வாதம் என்கிற ஆண்டவர் இந்த சிந்தனை எல்லாருக்குள்ள வரட்டும் என்று செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தொடுங்க. இங்க இருக்கிற சகோதர சகோதரிகள் எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. வியாதியோடு பலவீனத்தோடு கூட வந்திருப்பார்கள் என்றால் ஏசப்பா உங்க கரத்தினாலே தொட்டு ஆசீர்வதித்து வியாதியை சுகமாக்குங்க. இருதயத்தின் எண்ணங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நிறைவேறட்டும் என்று செபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இங்க இருக்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள் எல்லாரையும் நீங்க தொட்டு ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏ, வாழ்நாளை எல்லாம் வீணாளா வருத்தத்தோடு கழிப்பது ஏ, வந்தவர் பாதம் சரணடைந்தா வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.